Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோகராகவன். இப்போ நம்ம திருமாலுடைய பெருமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியில இருக்கோம். அதுல திருமாலுடைய அந்த திருமாலை பற்றிய குறிப்புகள் தமிழ் இலக்கியங்கள்ல எங்க இருக்கு, ராமானுஜர் என்ன செஞ்சாருன்றதை பார்த்துட்டோம். அதனுடைய குறிப்புகள் எங்க இருக்கு, திருமால்ன்றவர் வந்து வடநாட்டு கடவுள் தானே, தென்னாட்டவர் இல்லையே அப்படின்னும் பொழுது சங்க இலக்கியங்கள் என்னெல்லாம் சொல்லிருக்காங்க அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். வாங்க. பரிபாடல் சொல்லுது, மாயோன் கோப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புறையுஞ்சீரூர் பூவின் இதழகந்தனைய தெருவம் இதழகந்தரும் கொட்டனைத்தே அண்ணல் கோயில் அப்படின்னு சொல்லுது. எப்படி? மாயோன் கோப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புறையுஞ்சீரூர் இதழகந்தனைய தெருவம் பூவின் இதழகந்தனைய தெருவம் இதழகத்தரும் கொட்டனைத்தே அண்ணல் கோயில் அப்படின்னு சொல்லுது. என்ன இது பரிபாடல் என்ன சொல்லு? பரிபாடல்ன்றது வந்து எட்டு தொகை நூல்கள்ல ஒண்ணு, சங்க இலக்கியமும் கூட. அதுல பெருமாளை பற்றியும் சிவனை பற்றியும் முருகரை பற்றியுமான பாடல்கள் வருது. அதுல இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, மாயோன் கோப்புள் மலர்ந்த தாமரை. மாயோனின் கோப்புள், கோப்புள்னா தொப்புள், தொப்புளில் மலர்ந்த தாமரையா யாருக்கு இருக்கும்? பெருமாளுக்கு தான். அதாவது பெருமாளுடைய நாபியிலிருந்து தான் பிரம்மன் பிறக்கிறார். மாயோன் கோப்புள் மலர்ந்த தாமரை, அலர்ந்தன்னு சொல்லல, மலர்ந்தன்னு சொல்லுது. அதாவது மலர்ந்தனா முழுமையாக திறந்திருக்கும் தாமரை போன்றது. கோப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புறையும் சீரூர் அப்படின்னு சொல்லுது. அந்த பூவை போன்று இருப்பது எங்களுடைய இந்த ஊர், இந்த சீரான ஊர். பூவின் இதழகன் தனையும் தெருவம் அப்படின்னு சொல்லுது. பூவின் இதழ்களை போல எங்களுடைய நகரத்தின் தெருக்கள் அமைந்திருக்கிறது.
இதழகன் தரும் கொட்டனைத்தே அண்ணல் கோயில். அந்த இதழின் நடுவில் இருக்கும் அந்த ஒரு தண்டு போல் இருக்கிறது அல்லவா, அந்த கொட்டணம் என்ற அந்த தண்டு போன்றதுதான் எங்களுடைய அண்ணலின் கோயில். எந்த ஊர் சார்? என்ன இது? என்ன ஊரை பத்தி பரிபாடல் பாடுது? மதுரை மாநகருடைய சிறப்பை சொல்லுது. மதுரையில் நமக்கு தெரியும் கூடலழகரும் மீனாட்சி அம்மையும் வீற்றிருக்கிறார்கள் என்று. அந்த கூடலழகர் இருக்கும் அந்த மதுரையை பற்றி சொல்லும்போது சொல்கிறது, அந்த பெருமாள் இருக்கார் அல்லவா, மாயோன், திருமால், எவ்வளவோ பெயர்கள் சொல்லலாம். அவனுடைய நாபிலிருந்து வரும் தாமரை பூ போல எங்களுடைய மதுரை நகரம் இருக்கிறது. தாமரை பூ போல இருக்கும் மதுரை நகரத்துல இதழ்களை போன்றது இங்க இருக்கிற அந்த தெருவு, அந்த தெருக்கள் அந்த பூவின் இதழ்களை போல இருக்கு. அந்த இதழ்களை தாண்டி அந்த பூவுக்கு நடுவில் இருக்கிற அந்த தண்டு போன்றதுதான் எங்களுடைய அண்ணலின் கோவில். அண்ணலின் கோயில் என்பது திருஆலவாய் கோவிலாகவும் இருக்கலாம், மன்னனின் கோயிலையும் அண்ணல் கோயில் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கிற அந்த மதுரை நகரம் வந்து பெருமாளினுடைய நாபிலிருந்து வரும் கமலத்திற்கு, அதாவது தாமரைக்கு ஒப்பாக சங்க இலக்கியம் சொல்லுது. இது மட்டுமா? தொல்காப்பியம் சொல்கிறது, மாயோன் மேய காடுறை உலகம், சேயோன் மேய மைவரை உலகம், வேந்தன் மேய தீம்புணல் உலகம், வருணன் மேய பெருமணல் உலகம் அப்படின்னு நான்கு வகையா சொல்லுது. இப்படின்னா முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல் அப்படின்னு பிரிக்குது. நெல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு நெற்பயிர் வளரும் ஊர், அதாவது மருதத்திற்கு நெல்லையினும் அந்த காலத்துல சொன்னதுக்கான சான்றுகள் நமக்கு கிடைக்குது. அந்த மாதிரி மருதத்தோடு நெய்தலையும் கலந்து இவர்களுக்கான இறைவன் இந்த நான்கு இறைவன்களே அப்படின்னு சொல்லுது. மாயோன் மேய காடுறை உலகம், மாயோன் காடர்களுக்கான கடவுளாக இருக்கிறார் அப்படின்னு சொல்றார். காடுறை உலகம், பணமும் பணம் சார்ந்த பகுதியும் முல்லை நிலமாகிறது. அதற்கான இறைவனாக இருப்பவன் மாயோன். அந்த மாயோன் யாருன்னா திருமால். தொல்காப்பியம் சொல்லுது. தொல்காப்பியம் தான் தமிழனுடைய தொன்மையான காப்பியம். அதான் அதுக்கு பேரு தொல்காப்பியம். தொன்மையான காப்பு, காக்கப்படுகிற இயம், இயற்றப்பட்ட ஒரு எழுத்து என்று பொருள். அது தொல்காப்பியம் சொல்லுது மாயோனை பற்றி. அதனாலதான் இந்த காடு சார்ந்த பகுதிகளில் பெருமாள் கோயில்கள் அதிகமா இருக்கும். மதுராந்தகம் அப்படின்றது ஒரு காடு சார்ந்த பகுதி, காட்டு மன்னார் கோவில்ன்றது ஒரு காடு சார்ந்த பகுதி, திருவரங்கம் பக்கத்துல இருக்கிற காட்டழகிய சிங்கர் கோவில் ஒரு காடு சார்ந்த பகுதி. இந்த காடு சார்ந்த பகுதிகளில் பெருமாள் கோயில்கள் இன்றளவும் அதிகமாக இருக்கிறது. ஆனால் இன்று அங்கே காடு இல்லை, பெருமாள் கோவில் மட்டும் இருக்கிறது. திருவரங்கமும் காடுதான்.
திருப்பதி மலை மேல் எப்படி, ஏன்னா குன்றுக்கும் இடமெல்லாம் குமரன், திருப்பதி மலை மேல் எப்படி பெருமாள் இருக்கிறார் என்றால், திருப்பதி மலை பல வருடங்களாக பெருமாள் கோயிலாக தான் இருக்கிறது. அதற்கு சிலப்பதிகாரத்திலேயே நமக்கு வந்து ஒரு விடை கிடைக்குது. மாடல மறையோன் திருவரங்கத்தை வணங்கிட்டு திருப்பதி சென்று கண்ணகிட்ட வந்து பேசுறாரு அப்படின்னு வந்து ஒரு குறிப்பு வந்து இளங்கோவடிகள் வைக்கிறார். இப்படி குன்றெடுக்கும் இடமெல்லாம் குமரனிடமாய் இருந்தாலும் திருப்பதி மலை கோவில்ன்றது வந்து பெருமாள் கோவிலாகத்தான் இருக்கு. அது என்னதான் வந்து மலைப்பகுதியாக இருந்தாலும் காடுகள் சூழ்ந்த பகுதியாக இருக்கிறதுனால பெருமாள் அங்க இருக்கலாம்னு பல ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இப்படி இந்த பெருமாளை பற்றிய சிறப்புகள் தமிழ் இலக்கியத்துல நிறைய இருக்கு. பரிப்பாடலே நம்ம இன்னும் பார்த்தோம்னா கண்ணனை பற்றிய குறிப்பு அங்க வருகிறது. இப்படி மகாபாரதமும் ராமாயணமும் தமிழ் இயற்றப்படுவதற்கு முன்பாகவே அவர்களை பற்றிய அறிவு தமிழர்களிடம் இருந்தது. அவர்களை பற்றிய ஒரு சிந்தை தமிழர்களிடம் இருந்தது. அவர்களை வணங்குவதற்கான ஒரு டெக்னிக்ஸ் சொல்லப்படுற டெக்னிக்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முறைமைகள் தமிழர்களிடம் இருந்தது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன சார் பண்ணாங்க இந்த ராமானுஜர், ஆதிசங்கரர்? இவங்க அதனை முறைப்படுத்தினார்கள். பல்வேறு விதமான வழிபாட்டு முறையை எடுத்து ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டா இந்த மாதிரி வழிபடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஷட்மத கோட்பாடுங்கிறது இங்க இருந்தது. ஷட்மதம்னா அருமதம், அருமத கோட்பாடு இருந்தது. அதனை ஒரு மதமாக்கி அது எல்லாத்துக்கும் ஸ்டாண்டர்டா ஒரு விதமான பூஜைகள் செய்யுங்க அப்படின்றத அவங்க விதிச்சாங்க. ஏன்னா ஈஸியாகவும் இருக்கும், கன்வீனியன்ட்டாகவும் இருக்குன்றதுக்காக. நம்ம வந்து ஒரு நாட்டை இந்த இந்தியான்ற ஒரு நாடை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் இணைச்சதுனால எவ்வளோ நமக்கு எக்கனாமிக்கலாக வந்து ஸ்டேபிளாக இருக்க மாதிரி மதங்களை இணைச்சு, அதாவது 6 வெவ்வேறு மதங்களை ஒன்றா இணைச்சு அதுக்கு ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு ஃபார்ம் ஆஃப் பூஜையை பண்ணாரு ஆதிசங்கரர். அதுல வைணவத்துக்கான தனியா ஒரு கோட்பாடை ராமானுஜர் விதிச்சாரு. இந்த வைணவத்திலையும் சைவத்திலையும் ரெண்டுத்தையுமே கலக்காம புதிய ஒரு கோட்பாடை மத்வர் சொன்னாரு. அதுதான் துவைத்தம். அந்த மத்வருடைய கொள்கையை பொறுத்தவரை அவர்கள் ஈசனையும் வழிபடுவார்கள், அம்மனையும் வழிபடுவார்கள், பெருமாளையும் வழிபடுவார்கள். ஆனா பெருமாளை அதிகம் வழிபடுவார்கள். அங்கு பொறுத்தவரையில் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவாக ஆகவே முடியாது. ஜீவாத்மா பரமாத்மாவிற்கு சேவை செய்யதான் பிறந்தது என்பதுதான் அந்த மத்வத்துடைய ஒரு கொள்கையா இருக்கு. இப்படி இந்த வைணவம் வந்து என்னதான் வந்து வேறு வேறு விதமாக பிரிந்தாலும், தமிழகத்தை பொறுத்தவரை ராமானுஜர், தென்னகத்திலே கொஞ்சம் கர்நாடக பக்கமான மத்வருடைய இதாக இருந்தாலும், கர்நாடகத்திலும் பல பெருமாள் கோவிலில் ராமானுஜருடைய கொள்கை தான் பின்பற்றப்படுகிறது. அவர்கள் அதை ஸ்டாண்டர்டைஸ்டா பண்ணதுனால இன்னும் நமக்கு easy way of understanding, easy அந்த ஒரு பூஜைனா இப்படிதான் பண்ணோன்றது ஒரு நிலைமை வந்தது. முன்பெல்லாம் பூஜை வேறு போல் இருந்தது. இப்போதைய பூஜை முறைகள் ராமானுஜர் மற்றும் ஆதிசங்கரர் மற்றும் மத்வரை போன்றவர்களால் மாற்றப்பட்டு ஒரு ஸ்டாண்டர்டைஸ்ட் ஃபார்மாக கொண்டு வரப்பட்டது.
இப்படி இந்த வைணவத்துடைய பெருமை இந்த அளவு இருக்கிறது. சரி, எல்லாமே ஓகே. இந்த புருஷ சுக்தம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது சுக்தங்களில் புருஷ சுக்தம் என்று ஒன்று இருக்கிறது. அதுல சஹஸ்ர சீரிஷா புருஷகா அதாவது அப்படின்னு ஒரு சொல் வருகிறது. அதாவது 1000 கரங்களை உடையவனே என்று ஒரு சொல் வருகிறது. ஆதிசங்கரர் சைவம்னு சொல்றாரு, ராமானுஜர் வைணவம் சொல்றாரு. எப்படி அப்படின்றத பார்ப்போம். ஆதிசங்கரர் ஈஸ்வர அப்படின்னு வேதத்துல போட்டதுனால 1000 கரங்களையும் ஈஸ்வரன் தான் இருப்பான், ஈஸ்வரனிடம் தான் இருக்கும்னு சொல்றாரு. ஆனா ராமானுஜர் அது பெருமாள் தான் அப்படின்னு சொல்றாரு. இதை கன்ஃபார்ம் பண்றதுக்கு என்ன பண்ணலாம், சிலப்பதிகாரத்தை எடுத்து படிச்சு பார்க்கலாம். 1000 தோளோடு விரிதிரை கண்டு காவிரி கரையில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகள் அழகா எழுதுறாரு. அவங்க திருவரங்கம் நோக்கி செல்லும் போது அங்க இருக்கும் பெருமாளை பற்றிய வர்ணனை சிலப்பதிகாரத்தில் வருகிறது. சிலப்பதிகாரத்தில் 1000 கரங்களை உடையவனே அப்படின்னு பெருமாளை பற்றி சொல்கிறாங்க. இப்படி வச்சு நம்ம வந்து புருஷ சுக்தத்தில் சொன்னது பெருமாள் தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணலாம். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் வைணவம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தனிப்பெரும் மதமாவதற்கான ஒரு முக்கிய சாத்தியக்கூறுகளை பெற்று இருக்கு. அதனாலதான் ராமானுஜர் போன்றோர், மத்வரை போன்றோர் அதனை தனி மதமாக ஆக்கினார்கள். அதுவரை சைவத்தோடு இணைந்த மதம் பிற்காலத்தில் தனி மதமாய் ஆனது. சரி, ஓகே, எல்லாம் ஓகே. இப்போ இதை பாட்டுடைய தலைவன் மாதிரி இந்த மதத்துடைய தலைவன், இந்த வைணவம்ன்ற இந்த கோட்பாடுடைய தலைவன் யாரு? திருமால். அவருடைய பெருமை என்ன? அவர் என்னங்க பண்ணாரு? சிவன் பெரியவரா பெருமாள் பெரியவரா சண்டைலாம் போட்டிருக்கோம், ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்றோம். உண்மைதான் என்ன? யார் பெரியவங்க? அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம்.